டேய், இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கடைசியில் தள்ளிக்கோ. இப்போ வந்துட்டு அந்த பின்னாடி இருக்கிறது மட்டும் தான் கொடுக்க போகிறோம்.
இது பின்னாடி இருக்கிறது மட்டும்.
ஆமாடா. Hi hello everyone. Yes, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் நான் சில பல வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். பாய் பாய். ஸோ சில பல வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததால் லேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு small weaving defect sarees five double nine plus shipping, அந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்க்ரீன் மேலே டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நைன் மெம்பர்ஸ் மட்டும் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. நானும் வந்து டெய்லியும் நிறைய பண்ணும், இதை பண்ணும், அதை பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தாட்ஸோட வருவேன். பட் ஆனால் அட் the end ஏதோ நினைக்கிறதுல ரெண்டு பர்சன்ட் தான் முடிக்க முடியுது. ரொம்ப டேஸ் ஆச்சு உங்களை பார்த்தா. ரெண்டு நாள் தாங்க வரல. நான் நேற்றே வந்திருக்கணும். பட் நேற்று வந்துட்டு சரி ஓகே லைஃப்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நாளை ஒதுக்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஒரு முப்பது லைக் வந்துட்டோமா, கலெக்ஷன் ஷோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்க்ரீன் மேலே டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நம்ம Vintage weaving factory பக்கத்தில் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும்.
இப்போ இதெல்லாம் இல்லை தானே?
இது இதோட தான்டா, இதை விட்டுருங்க, அதெல்லாம் தான். ம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோ சவுண்டா? சவுண்டு லோவா? கீர்த்தியா
ஆமாக்கா, அடிக்கடி லைவ்ல அப்படிதான்க்கா சொல்றாங்க, சவுண்டே வரல.
மைக்ல பாருங்க, ஒரு சைடு தான் எரியுது, இன்னொரு சைடு எரியல. கொடுங்க. ஓகே, ஒரு தேர்ட்டி லைக்ஸுங்க. இன்னும் நாலே நாலு லைக் கொடுத்துருங்க.
எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
இன்னும் நாலே நாலு லைக் கொடுத்துருங்க. மைக் பாக்ஸை சார்ஜ் பண்ணுங்க. சார்ஜ் இருக்க மாதிரி தான் காமிக்குது, பட் அப்படி இருந்தா லோவா இருக்க வாய்ப்பு இல்லை. எஸ், ஃபோன் மேல ரெண்டே ரெண்டு தடை தட்டுங்க. தேர்ட்டி டூ மெம்பர்ஸ் வந்தாச்சு. ரெண்டு நாள் கேப் விட்டதுல எப்பயுமே வியூஸ் நிறைய வரும். இன்னைக்கு பாருங்க, ரெண்டு நாளைக்கு எவ்வளோ கம்மியாயிடுச்சு. எஸ், ஸோ நம்மளுக்கு வந்து வேற லாங்குவேஜ், ஏதோ லாங்குவேஜ் இருக்கு, அது என்னன்னு தெரியல.
புரியுதா?
எஸ், தேர்ட்டி டூ மெம்பர்ஸ் வந்திருக்கீங்க. எல்லாருமே ஸ்க்ரீன் மேலே டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்டி டூ மெம்பர்ஸ் வந்தாச்சு. ஸோ கலெக்ஷன் ஷோ பண்ண ஸ்டார்ட். ஒரு ஸ்டூல் போட்டு உட்காந்துக்கிறியா?
ஹைட்டு பத்தாதுங்க்கா, அந்த ஸ்டூல் வந்தா வழுக்குதுங்க்கா.
இந்த ஃபோனை எடுத்துக்கோ கீர்த்தி. எஸ், வாங்க மகாபிரபுவா, வந்துட்டேன் வந்துட்டேன். Small weaving defect but five double nine plus shipping only. Peacock green கலரில் பல்லுவன் பிளவுஸ். ஸோ அழகான ஒரு பிங்க்குக்கு க்ரீனுங்க. இங்கே நடுவில் வந்துட்டு லைட்டாக உங்களுக்கு லைன் போகுது, அதுதான் வந்து மிஸ்டேக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேவா? So five double nine plus shipping, return கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. டே row no return no exchange board கொடுங்க. இருடா திருப்பிடலாம். எதுக்காக why you are not in லைவா? நான் கொஞ்சம் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டேங்க ரெண்டு நாள். ப்ளஸ் இன்னைக்கு என் பையனுக்கு போய் தடுப்பூசி, என் குழந்தைக்கு தடுப்பூசி போட்டு வந்தவங்க, அதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதுதான். எஸ், ஸோ செம்ம சூப்பரான saree, five double nine plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஐம்பது லைக்கு கூட வரவில்லை. ஸோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கோர்வை சாரி. மார்க்கெட் ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு two thousand five hundred above இருக்கக்கூடிய சாரி. எஸ், ஃபர்ஸ்ட் சாரியே செமையாக இருக்குல்ல? எஸ், வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் ஐம்பது லைக் கூட வரவில்லை. எயிட்டி ஃபைவ் மெம்பர்ஸ் வந்துட்டீங்க. ஸோ ஸ்க்ரீன் மேலே டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஆ வாங்க, நாற்பத்தி ரெண்டு லைக்கே வந்து இருக்கிறது. நம்ம எப்போ இன்னைக்கெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் கண்டிப்பாக. வீடியோ நான் வாய்ஸ் not கிளியரா? வாய்ஸ் ஏன் கிளியரா இல்லைன்னு தெரிலங்க. சம் இஷ்யூ வித் ஆ செக் பண்ணி வாங்கிக்கோங்க. So happy to see you again. Ah yes, so அடுத்த சாரி அழகான ஒரு பீகாக் க்ரீன் கலரில் பல்லுவன் பிளவுஸ். பிளவுஸ் ஸோ பிளவுஸில் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது வந்து ப்ராசஸ் பண்ணப்போ வந்து இஷ்யூ ஆயிருக்கும். ஸோ அதுதான் இதில் வந்துட்டு டிஃபெக்ட்டு. பட் சாரி வந்துட்டு சூப்பர்பான ஒரு வைர ஊசி pattern. All over the saree checked pattern with gold சரியில் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Five double nine plus shipping, no return no exchange. So சூப்பர்பான கலருங்க, வேற லெவலாக இருக்கும் saree. So gentle shampoo wash பண்ணிக்கோங்க. Don't do ஹார்ஷான வாஷிங் பண்ண வேண்டாம். ஓகேவா? ஸோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் இப்போ பார்க்கலாமா? யாருக்கெல்லாம் okay? Abhi came came very low voice. அதில் ஒரு லைட் எரியல பாருங்க. மைக் பாக்ஸ் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச சார்ஜ் இல்லையோ என்னமோ, ஆனால் அதில் சார்ஜ் போட்டிருக்குன்னு தான் காமிக்குது. எப்பயுமே மைக் பாக்ஸை சார்ஜ் போடுங்கன்னா அதுவும் கேட்கும். ம் ம்
அக்கா, பின்னாடி அந்த இது எடுத்துட்டியா?
ம் சார்ஜ் இல்லை.
எங்கக்கா போனீங்க? நீங்க வராம லைவ் வரவே பிடிக்கலையா? அச்சோ, வந்துட்டேங்க வந்துட்டேங்க. க்ளோஸ்அப்ல ஃபர்ஸ்ட் காட்ட சொல்லுங்க சாரிய. Yes yes one nought eight members வந்தாச்சு. டக்கு டக்குன்னு ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சார்ஜ் போடு, ரெட் கலர் மைக் எடுத்து சார்ஜ் போடு. சி ரெட் கலர் இதை எடுத்து சார்ஜ் போடுங்க. ம் எனி லோ காஸ்ட் காட்டன் வேறு வெரைட்டிஸ் காமிச்சிட்டு தான் மேம் இருக்கேன். சிக்ஸ்டி டூ மெம்பர்ஸ் லைக் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே ஸ்க்ரீன் மேலே டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. பியூர் சில்க்கு இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை மேம், ஓகேவா? அதை இன்னும் இந்த சைடு திருப்புடா, சாரி மேலே தெரிகிற மாதிரி. எனக்கு தெரிஞ்சு மைக் பாக்ஸில் சார்ஜ் இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் அமைஞ்சு அமைஞ்சு எரிஞ்சு. அந்த பக்கம் இருக்குடா, இந்த பக்கம் திருப்புடா. ஆ ஓகேடா, ஓகே. எஸ், அதுதான் சார்ஜ் போடலை.
அதான் அமைஞ்சு அமைஞ்சு எரிஞ்சிட்டு.
அவ்வளோ அழகாக வச்சுருந்துருக்கீங்க, ஒரு ரெண்டு நாள் இல்லைங்கிறதுக்கு போடுங்க. எஸ், ஸோ ப்ளூ கலரில் சாரீங்க. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு ஆரஞ்சிஷ் பிங்க் கலரில் பல்லு, சூப்பரான பீகாக் டிசைன். பீகாக் டிசைனில் உங்களுக்கு gold zari concept. How are யூவா? இருக்கேங்க, ஃபைன் ஃபைன். எஸ், இந்த சாரியில் வந்து இங்கே மட்டும் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு, ஓகேவா? அதனால இது four double nine. Rate card மட்டும் கொடுறா, ஃபோர் டபுள் நைன். ஸோ இது வந்து பல்லு கிட்ட தான் வரும். But still I am giving you for offer price four double nine plus shipping. Voice வரலையா? செக் பண்ணிட்டீங்கல்ல? ம் எத்தனை சாரி? மிஸ்டேக்னா அவர்கிட்ட கொடுத்துருங்க.
சார்ஜ் போட்டிருக்கேன்.
கோர்வை நிறைய வந்துருச்சா? அவர்கிட்ட சொல்லிருங்க. அது வைங்க, நான் வரேன். இல்லைண்ணா அவர் கூகுள் பே நம்பர் மட்டும் வாங்கிட்டு வச்சுக்கோங்க. Four double nine plus shipping. இந்த ஒரு saree மட்டும் four double nine plus shipping. Keerthi, இது ஃபோர் டபுள் நைன் ஸ்டிக்கர் ஒட்டிடுங்க. வாய்ஸ் வருதுங்களா? ஓகே. ஸோ எல்லாமே சிங்கிள் பீசஸ், அதனால நீங்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிங்கன்னா மட்டும் தான் சாரி கிடைக்குங்க. ஓகே, ஸோ இதில் வந்துட்டு three double nine, four double nine, five double nine எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ அந்த சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாய்ஸ் கரெக்டாக தான் இருக்கா? இந்த கலெக்ஷன்ஸ் ஓகேவா? ஸோ கோர்வை சாரீஸ் நான் வந்துட்டு எடுத்து வச்சுட்டு பவர் லூம்லேருந்து எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு லைவ் பண்ணிட்டு இருக்கேன். அழகான ஒரு க்ரீன் கலர், End of live please show available sarees. Okay ma'am. What மெட்டீரியலா? இது வந்துட்டு செமி சில்க் மெட்டீரியல், கோர்வை, காஞ்சி கோர்வை சாரீஸ். வீவிங் டிஃபெக்ட், ரிட்டர்ன் கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. ஓகேவா? ரிட்டர்ன் கிடையாது, எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. பட் எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லா டைமுமே கிடைக்காத ஒரு விஷயம். இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு சாரி கிடைக்கும், பட் ஆனால் காமிடா சாரி கிடைக்கும், ஆனால் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி தான் உங்களுக்கு ப்ரைஸில் வரும். இது வந்துட்டு கோர்வை சாரி, பிங்க் கலரில் பல்லு, பிங்க் கலரில் ப்ளவுஸ் வரும். ஆல் ஓவர் the sorry வந்துட்டு லைட்டாக க்ரீன் ஷேட். ஸோ இதில் வந்துட்டு நிறைய இடத்துல இந்த ஒயிட் லைன்ஸ் மாதிரி இருக்குது. க்ளோஸ்அப்பில் மட்டும் காமிச்சிடுறேன். டார்க் பிங்க் அவைலபிள் ஆர் சோல்டா? எந்த சாரி மேம்? ஃபர்ஸ்ட் காமிச்ச சாரியா? ஸோ அதனால இது four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஷிப்பிங். சாட்டர்டே ஆர்டர் போட்டேன், க்ரீம் கலர் சாரி இன்னும் வரவில்லையா மேம்? இப்போ ட்ராக்கிங்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நான் இல்லைங்கிறதால எந்த விஷயமுமே ப்ராப்பராக நடந்திருக்காதுங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ட்ராக்கிங், நான் வீட்டில் இருந்து நான் இருக்கனோ இல்லையோ இங்கே என்ன நடக்குதுன்னு வீட்டில் இருந்து கேமரா பார்ப்பேன். ப்ளஸ் இங்கே ட்ராக்கிங் அனுப்புறாங்களா இல்லையா, வாட்ஸ்அப்பில் மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணுறாங்களா எல்லாமே பார்த்துட்டே தான் இருப்பேன். I know tracking யாருக்கும் சென்ட் பண்ணல ஒரு சில பேருக்கு. ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ ட்ராக்கிங் சொல்லுங்கள், ஐ மீன் ட்ராக்கிங் அனுப்ப சொல்லுங்கள், I will see. அதுவும் இல்லாமல் இன்னொரு இஷ்யூ என்ன அப்படின்னாக்கா, எஸ்டி கொரியரோட வெப்சைட் வந்துட்டு ஒர்க் ஆகலை, அதனால எங்களால் ட்ராக்கிங் சென்ட் பண்ண முடியல. So I am trying to solve it all.